ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாப்பதற்காக வேண்டி எதிரிகளின் புறத்திலிருந்து வந்த அம்புகளை முகத்தால் தடுத்த நபித்தோழர், என்னுடைய உயிர் போனாலும் பிரச்சனை கிடையாது, ஆனால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடம்பிலே ஒரு கீறல் கூட விடக்கூடாது என்பதற்காக வேண்டி தன்னுடைய முகத்தை பாவித்து கண்ணை இழந்த நபித்தோழரை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதமான ரபியுல் அவ்வல் மாதத்திலே இருக்கிறோம். இந்த மாதத்திலே முழு உலகத்திலும் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழ் பாடப்பட்டு கொண்டிருக்கிறது. ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சிறந்த தோழர் சமுதாயத்தை கொடுத்திருந்தால் அவர்களுக்கு தான் சஹாபாக்கள் என்று சொல்லப்படும். எந்த சந்தர்ப்பத்திலும் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டு கொடுக்காத ஒரு சமுதாயத்தினர் என்று சொன்னால் அது அந்த உத்தம சஹாபாக்கள் தான். கண்ணியமானவர்களே, தன்னுடைய உயிரை விட ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்க்கை முழுவதும் நேசித்தவர்கள் சஹாபாக்கள். ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அவர்கள் வைத்திருந்த அன்புக்கு ஏராளமான சம்பவங்கள் சரித்திரத்திலே பதியப்பட்டிருக்கின்றன. அந்த அளவுக்கு தங்களுடைய அன்பை, பாசத்தை, காதலை ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி வெளிப்படுத்தினார்கள். அல்லாமா கஸ்தல்லானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, புகாரியுடைய முக்கியமான விரிவுரையாளர், இவர்கள் மவாஹிபுல் லதுன்னியா என்ற கிதாபுல குறிப்பிடுறாங்க. அப்துல்லா பின் ஸைத் பின் அப்தி ரப்பிஹி என்ற சஹாபி தங்களுடைய விளைச்சல் நிலத்திலே விவசாயம் செய்து கொண்டிருந்த போது தன்னுடைய மகன் ஓடோடி வந்து, என்னுடைய தந்தையே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கது மாத்த மரணித்து விட்டார்கள் என்று சொன்னதும் உடனே அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கையேந்தினார்கள். யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்த கண்கள் நபி அவர்கள் இல்லாத போது எனக்கு இந்த கண்கள் தேவையில்லை, என்னுடைய பார்வையை எடுத்து விடு யா அல்லாஹ் என்று துஆ செய்கிறார்கள். கையை கீழே போடுகிறார்கள். அல்லாஹ் அந்த சஹாபியுடைய பார்வையை எடுத்து விட்டான். இந்த அளவுக்கு நபி அவர்களின் மீது இரக்கம் வைத்திருந்தவர்கள் தான் சஹாபாக்கள். அல்லாமா தபரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு ஆச்சரியமான சம்பவத்தை பதிவு செய்கிறார்கள். ஹஜ்ரத் கதாதா இப்னு நுஅமான் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே இந்த சம்பவத்தை, தனக்கு நிகழ்ந்த இந்த விடயத்தை தெரிவிக்கிறார்கள். உஹதுடைய யுத்தம் நடந்த நேரத்தில் ஆரம்பத்தில் முஸ்லிம்களுக்கு வெற்றி ஏற்படுகிறது. இந்த யுத்தத்துடைய சமயத்தில் ஒரு சிறு மலைக்கு மேல 50 சஹாபாக்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறுத்தி வைத்தார்கள். நாங்கள் வெற்றி பெற்றாலும் சரி, தோல்வி அடைந்தாலும் சரி, நீங்கள் இந்த மலையில் இருந்து இறங்க வேண்டாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவு பிறப்பித்திருந்தார்கள். அதற்கு பிறகு ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வார்த்தையை சில சஹாபாக்கள் தவறுதலாக விளங்கியதின் காரணமாக 6 சஹாபாக்களை தவிர 44 சஹாபாக்கள் அந்த மலையிலிருந்து கீழே இறங்கினார்கள். இன்று ஹஜ் உம்ரா போகக்கூடியவர்கள் அந்த மதீனாவிலே உஹது மலைக்கு சென்றால் இந்த மலையின் மீதும் ஏறுவார்கள். இதற்குத்தான் ஜபலுர் ருமாத் என்று சொல்லப்படும். அந்த மலையிலே ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை நிறுத்தி வைத்திருந்தார்கள். எதிரிகள் ஓட்டம் பிடித்ததை பார்த்த சஹாபாக்கள் யுத்தம் முடியும் வரை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மலையின் மீது நிற்க சொன்னார்கள். எனவே தற்பொழுது யுத்தம் முடிந்து விட்டது என்று சொல்லி அவர்கள் இறங்கினார்கள். ஆனால் எதிரிகள் என்ன செய்தார்கள்? பின்புறமாக வந்து மீண்டும் சஹாபாக்களை, இந்த மலையிலே சஹாபாக்கள் இல்லாமல் இருப்பதை பார்த்தவர்கள் பின்புறமாக வந்து சஹாபாக்களை தாக்க ஆரம்பித்தார்கள். இதனால் அருமையானவர்களே, சஹாபாக்களில் சிலர் ஷஹீதாக்கப்பட்டார்கள். குறிப்பாக ஹம்சா ரதியல்லாஹு அன்ஹு, முஸ்அப் பின் உமைர் ரதியல்லாஹு அன்ஹு, இது போன்ற 70 சஹாபாக்கள் அந்த உஹத் யுத்தத்திலே ஷஹீதாக்கப்பட்டார்கள். அந்த 70 சஹாபாக்களுடைய ஜனாசா இன்றும் உஹது மலையுடைய அடிவாரத்திலே அந்த மஸ்ஜிது ஷுஹதா என்ற பள்ளிவாசலுக்கு அருகாமையிலே இன்றும் இருக்கிறது. அருமையானவர்களை, போகக்கூடியவர்கள் அந்த கபர்களை ஜியாரத் செய்து கொண்டு தான் வருகிறார்கள். இந்த யுத்தத்துடைய சமயத்தில் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்தில் 2 இரும்பு ஆணிகள் இறங்குகிறது. இதே போல நபி அவர்களுடைய முன்னால் இருக்கக்கூடிய வலது பல் ஷஹீதாக்கப்படுது. ஒரு பெரும் குழியிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தள்ளப்படுகிறார்கள். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்து விட்டால் மஆதனல்லாஹ் எல்லாம் முடிந்துவிடும் என்று சொல்லி குறைஷியர்கள் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை டார்கெட் பண்ணி நபி அவர்களை நோக்கி அம்புகளை விட ஆரம்பிக்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாப்பதற்காக கிட்டத்தட்ட 11 சஹாபாக்கள் நபி அவர்களுக்கு முன்னால நபி அவர்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதிலே 8 பேர் அன்சாரி சஹாபிகள். இதிலே ஒரு சஹாபி தான் கதாதா இப்னு நுஅமான் அல் அன்சாரி என்ற நபித்தோழர். அருமையானவர்களே, ஹஜ்ரத் கதாதா இப்னு நுஅமான் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு ஒரு ஈட்டியை தந்தார்கள், எதிரிகளை இந்த ஈட்டியின் மூலமாக நீங்கள் தடுங்கள் என்று சொன்னார்கள். நான் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாப்பதற்காக வேண்டி எதிரிகளிடத்திலிருந்து வரக்கூடிய அந்த அம்புகளை இந்த ஈட்டியின் மூலமாக நான் தடுத்து கொண்டிருந்தேன். ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த ஈட்டியுடைய அந்த கூர்மையான பகுதி ஒரு அம்பு பட்டு அப்படியே உடைந்து விட்டது. இந்த சந்தர்ப்பத்தில் அந்த ஈட்டியை நான் தூக்கி எறிந்துவிட்டு என்னுடைய உயிர் போனாலும் பிரச்சனை கிடையாது, என்னுடைய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் பாதுகாக்க வேண்டும், அவர்களுடைய உடம்பிலே ஒரு கீறல் கூட விழ கூடாது என்பதற்காக வேண்டி என்னுடைய முகத்தை நான் கேடயமாக பயன்படுத்தினேன். எதிரிகளுடைய தரப்பிலிருந்து ஈட்டிகள் அம்புகள் சரமாறி வருகிறது. இந்த சந்தர்ப்பத்தில் எந்த அம்புகள் எல்லாம் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி வருகிறதோ அந்த அம்புகளை என்னுடைய முகத்தால் நான் தடுத்தேன் என்று கூறுகிறார்கள். கொஞ்சம் யோசித்து பாருங்கள் அருமையானவர்களே, எந்த அளவுக்கு வேகமாக அந்த அம்புகள் வரும், அந்த அம்புகளும் கூர்மையாகத்தான் இருக்கும். அந்த வரக்கூடிய அம்புகளை முகத்தால் தடுப்பது என்று சொன்னால் அவர்களுடைய முகத்தின் நிலைமை எந்த அளவுக்கு மாறியிருக்கும் என்பதை நாங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். தொடர்ந்து கதாதா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒரு அம்பு என்னை நோக்கி வந்தது. அந்த அம்பை நான் என்னுடைய முகத்தால் தடுக்க முயலும் பொழுது அந்த அம்பு வேகமாக வந்து என்னுடைய கண்ணை துளைத்து கொண்டு சென்றது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் சொல்கிறார்கள், அந்த அம்பு என்னுடைய கண்ணிலே பட்டு என்னுடைய கண்ணிலே இருக்கக்கூடிய கருவிழி மட்டும் கலண்டு என்னுடைய கையிலே வந்து விழுந்தது என்று கூறுகிறார்கள். வெள்ளை விழி, அந்த வெள்ளை கரு அப்படியே கண்ணிலே இருந்தது. ஆனால் அந்த நடுவிலே இருக்கக்கூடிய கருவிழி மட்டும் கலண்டு என்னுடைய கையிலே வந்து விழுந்தது. உடனே ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நான் என்னுடைய நிலையை காட்டிய பொழுது என்னுடைய நிலையை பார்த்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுது விட்டார்கள் என்று இந்த சஹாபி சொல்றாங்க. கண்ணியமானவர்களே, கண்ணு இருக்குது, கண்ணுடைய அந்த வெள்ளை நிற அந்த கருவும் இருக்கிறது. ஆனால் நடுவிலே இருக்கக்கூடிய கருவிழி இல்லாவிட்டால் எந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான நிலைமை என்பதை நாங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். அருமையானவர்களே, இந்த நிலையை பார்த்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுது விட்டார்கள். உடனே கையேந்தினார்கள். அல்லாஹும்ம இன்ன கதாதா கத் அௌஜஹ வஜ்ஹக லிநபியிக் ஃபஜ்அல்ஹா அஹ்ஸன ஐனைஹி வ அஹத்தஹுமா நதுரா. ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே சொன்னார்கள், யா அல்லாஹ், உன்னுடைய நபியை பாதுகாப்பதற்காக வேண்டி கதாதா தன்னுடைய முகத்தை கேடயமாக பயன்படுத்தினார். எனவே ஃபஜ்அல்ஹா அஹ்ஸன ஐனைஹி, அவருடைய இரண்டு கண்களை மிகவும் அழகானதாக, வ அஹத்தஹுமா நதுரன், மிகவும் கூர்மையுள்ளதாக, பார்வை கூர்மையான கண்ணாக நீ அவருக்கு திருப்பி கொடுத்திரு யா அல்லாஹ் என்று ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்கிறார்கள். எந்த அளவுக்கு ஆச்சரியம்! இந்த சஹாபியை சொல்றாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தவுடன் அல்லாஹ் என்னுடைய பார்வையை மீட்டி தந்து விட்டான். என்னுடைய அந்த பார்வையையும் அல்லாஹ் கூர்மையாக்கினான், என்னுடைய கண்களையும் அழகாக ஆக்கினான் என்று கதாதா இப்னு நுஅமான் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. இந்த அளவுக்கு அருமையானவர்களே, தன்னுடைய உயிர் போனாலும் பிரச்சனை கிடையாது, தன்னுடைய உடல் உறுப்புகள் என்ன ஆனாலும் பிரச்சனை கிடையாது, எனக்கு என்ன நடந்தாலும் என்னுடைய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடம்பிலே ஒரு சிறு கீறல் கூட படக்கூடாது என்பதற்காக வேண்டி இந்த சஹாபி தன்னையே கேடயமாக பயன்படுத்தி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாத்தார்கள். இது போன்ற ஏராளமான அன்புக்கு காதலுக்கு உரித்தான சம்பவங்கள் சரித்திரத்திலே பதியப்பட்டிருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு பதிவில் நாங்கள் இந்த சம்பவத்தை தெளிவாக முழுமையாக பார்ப்போம். ஆகவே சஹாபாக்கள் எந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இரக்கம் வைத்திருந்தார்களோ அதைவிட அதிகமாக இரக்கம் வைக்கக்கூடிய அடியார்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.